அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, வணக்கம் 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 வணக்கம். அஸ்வினி முத்திரை 100க்கு 100 கரெக்டாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப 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 தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு 5 நிமிடம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள், அப்போ தான் புரியும். அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதே மாதிரி அஸ்வினி முத்திரை பண்ணும் போதும் நல்லா கேட்டுக்க. அஸ்வினி முத்திரை பண்ணும் போதும் அந்த சிவனாவே நீ மாறி தான் அந்த அஸ்வினி முத்திரையை செய்யணும். எப்படின்னா, இப்போ வந்து நமக்குள்ளதான் மறைஞ்சிருக்காரு.
ம்.
எங்கன்னா இப்ப நம்ம வந்து தண்டுவடத்துல இப்ப தண்டுவடம் இருக்குங்கிறத நம்புறியா இல்லையா?
ம். ஆ, நம்புறேன் சார். இருக்கு சார்.
அதே மாதிரிதான் சிவன் இருக்காருங்கிறது நம்பணும். தண்டுவடத்தை நம்புறோம், நம்புறோம்.
ம்.
ஆனா சிவன் நம்ப மாட்டேங்கிறான். நம்ப மாட்டேன், இல்ல நீ பொய் சொல்ற, நீ வந்து இருந்தா என்ன நம்ப சொல்ற அப்படின்னா அது தெரியாதுப்பா, கண்ணுக்கு தெரியாத விஷயம், அதெல்லாம் நம்புன்னு சொல்றேன்.
ம்.
இப்போ தண்டுவடம் இருக்கிறத நம்புற. இப்ப கவனத்தை உன்னுடைய மனசை கொண்டு, மனசுன்னா என்ன கவனம் தான், உன்னுடைய கவனத்தை கொண்டு போய் அந்த தண்டுவடத்துல நிறுத்துற. இப்ப நிறுத்துறியா?
ம்.
தண்டுவடம் மட்டும் தான் இப்ப தெரியுது, தண்டுவடத்தையும் நினைச்சிட்டு இருக்கிற அப்படி வச்சுக்கோ, அப்படியே நினைச்சிட்டு அங்கேயே இருக்கிற.
ம்.
அப்படிங்கும்போது அந்த தண்டுவடத்துல சிவன் மறைஞ்சிருக்காரு, புரியுதா?
ம்.
தண்டுவடத்துல சிவன் மறைஞ்சிருக்காரா? இப்ப நம்புற, தண்டுவடத்துல சிவன் மறைஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா கவனிக்கணும்.
ம். ம்.
இதுக்கு இதை செய்யும் போது உனக்கு வெற்றிகரமா 100க்கு 100 வெற்றிகரமா 100க்கு 100 வெற்றிகரமா அந்த அஸ்வினி முத்திரை செய்ய முடியும், சரியா?
ம். சரி, சரி.
அப்போ தண்டுவடத்துல சிவன் மறைஞ்சிருக்காருங்கிறத நம்பிட்டேன், 100க்கு 100 நம்பு, அவ்வளவுதான்.
ம். ம்.
நான்லாம் அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கேன்பா, கரெக்டா நல்லா ரிசல்ட் 100க்கு 100 நல்லா இருக்கு.
சரி, சரி.
அப்படிங்கும்போது நம்ம இருக்கிறாருன்னு நம்புறோம், தண்டுவடத்துல இருக்கிறத நம்பிட்டோம். இப்ப தண்டுவடத்துல மறைஞ்சிருக்காருங்கிறத நம்புறோம். அப்ப என்ன, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? அந்த சிவனாவே நம்ம மாறிடணும், புரியுதா உனக்கு?
ம். ம்.
தண்டுவடத்துல சிவன் மறைஞ்சிருக்காருங்கிற நம்பிட்டோமா, அந்த சிவனாவே நம்ம மாறிடணும். நம்ம தான் சிவம். எப்படி நம்ம தான் சிவன்ட்டு சிவமாவே மாறிடுது, அப்படியே நின்று போகுது.
ம்.
அப்படி அப்படி நினைக்க நினைக்க அந்த மாதிரி அதான் வந்து ரகசியம், அந்த முக்கியமான விஷயம். அதை நீ அப்ளை பண்ணி நினைக்கும் போதுதான் மனசு கரையும், மனசு அங்கேயே நிற்கும், சிவனே அங்க இருக்கிறாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி அங்க சிவனே அங்க இருக்கிற நம்ம சிவமா மாறிடுறோமா, அதே மாதிரி அங்க என்ன நினைக்கணும்னா இன்னொன்னு சேர்த்துக்கணும். என்னன்னா அங்க நம்ம எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பவர், போதுமான பவர், போதுமான சக்தி, ஆற்றல் இருக்கு, தண்டுவடத்துல மறைஞ்சிருக்கு, இருக்குது.
ம். ம்.
நமக்கு நம்ம எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் அங்க இருக்கு அப்படின்னு நினைக்கணும்.
ம்.
அதுதான் அந்த சிவம். அப்ப அந்த சிவம், அந்த சிவமாவே நீ மாறிட்ட, புரியுதாப்ப?
ம். புரியுது சார்.
சிவமாவே மாறிட்டு அப்படியே அங்க நிலைச்சு இருக்கணும். என்ன செய்யணும்? சிவமா மாறி அப்படியே சும்மா இருக்கிற, நிலைச்சு இருக்கிற தண்டுவடத்துல, அப்படியே தண்டுவடத்திலேயே நிலைச்சு இருக்கிற, தண்டுவடத்தின் கீழ் பகுதிக்கு போயிடுற, நிலைச்சிருக்கியா?
ம்.
அப்ப இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் நீ ஒரு ஆசன வாயை சுருக்கி சுருக்கி விரிக்கணும்.
ஆ ஓகே.
அதனால எவ்வளவு எவ்வளவு போதுமோ சுருக்கி சுருக்கி விரிக்கணும். ஒரு 10 தடவை 15 தடவை எவ்வளவு உனக்கு எவ்வளவு தேவையோ அதை ஒரு 15 தடவை சுருக்கி சுருக்கி விரிச்சுக்கோ. ஆனா வந்து கவனம் வந்து இப்ப அந்த போதுமான ஆற்றல் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு, சிவமே இருக்கு, எல்லாமே இருக்கு, போதுமான ஆற்றல் இருக்கு, சிவனே அங்க இருக்கிறாருன்னு அந்த சிவனா மாறி அந்த பவரா நீ மாறிடுற, நம்புற. இது பவர் இருக்குன்னு நம்புற, ஃபுல் பவர் இருக்கு, போதுமான பவர்.
ம்.
உன்னுடைய பிரச்சனை என்னென்ன இருக்கு, பணம் வேணும், எல்லா பிரச்சனையும், பண பிரச்சனை, கடன், எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பவர், ஃபுல் பவர் இருக்குன்னு போது மனசு அங்க நின்னுக்கும்.
ம்.
நின்னுக்குதான். அப்ப அவங்க சிவனே இருக்கிறாருன்னு நினைச்சுக்கோ. உன் கவனம் வந்து அப்ப நின்றுது, நீ அந்த சிவனா மாறிட்டப்போ தண்டுவடமா மாறிட்ட, அங்க இருக்க சிவனா மாறிட்ட, அங்க இருக்கிற பவராவே நீ மாறிட்ட. அப்படியே கவனம் நிக்குது.
ம்.
அப்படி நின்னுட்டு சுருக்கி விரிக்கிற, சுருக்கி விரிச்சோன்னா அந்த பவர் இன்னும் அதிகமாகுது அந்த இடத்துல. அதிகமானதுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்ற, ரொம்ப சிம்பிள். இப்ப அங்க இருந்த சிவன் அங்கே நிக்குது, கட்டுப்பாட்டுல இருக்கு. உன்னுடைய கவனங்கிறது இப்ப அங்கே நின்றுச்சு, கட்டுப்பாட்டுல இருக்கு உனக்கு. அப்படிங்கும்போது அந்த மூச்சை இழுத்து ஹோல்டு பண்ற, மூச்சு இழுத்து ஹோல்டு பண்ணிக்கிட்டே அந்த கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த சிவன் அல்லது அந்த கவனம் அது அப்படியே உச்சந்தலைக்கு வந்துருது.
ம்.
உச்சந்தலை நினைச்சா வந்துரும், புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
ஈஸியா வந்துரும். வந்துரும். இப்ப உச்சந்தலையில இப்ப சிவன் உச்சந்தலைக்கு வந்துட்டாரு. அப்ப உச்சந்தலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த காத்தை வந்து வாய் வழியா வெளியே விட்டுரு.
ம்.
வாய் வழியா பல்ல லேசா கடிச்சுக்கணும். பல்ல லேசா கடிச்சிட்டு, ரொம்ப இறுக்கி கடிக்க கூடாது, லேசா பல்ல சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த பல்லு சந்து வழியா அந்த காத்தை வாய் வழியா வெளியே விட்டுற.
சரி, சரி, சரி.
நாக்கெல்லாம் மடிக்க வேணாம், நாக்கெல்லாம் மடிக்க வேணாம், அதெல்லாம் தேவையில்லை. இந்த பல் லேசா இறுக்கி கடிச்சிட்டு அப்படியே வாய் வழியா இஸ்ன்னு விட்டுரு, இஸ்ன்னு அப்படி விடணும், அவ்வளவுதான்.
ம். ம்.
விட்டுறியா, அவ்வளோ. அதுக்கப்புறம் அந்த கீழே சுருக்கி பிடிச்சிட்டு இருந்தா அதுவும் தலை உச்சியில ஞாபகத்தை வச்சுக்கணும். அங்க சிவன் இருக்காருன்னு அங்க ஞாபகத்தை அங்கேயே கவனத்தை அங்கேயே வச்சுக்கிட்டு இந்த காத்தை விட்டுட்டு அந்த ஆசனத்தை சுருக்கி பிடிச்சா அதையும் விட்டுறணும், அதையும் விட்டுறணும், காத்தையும் வெளியே விட்டுற.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் தலை உச்சியை நினைச்சிட்டு அங்கேயே இருக்கணும். அப்படியே தலை உச்சியிலேயே அப்படியே சிவன் இருக்காருன்ட்டு, தலை உச்சியில சிவன் இருக்காருன்ட்டு நாங்க கவனத்தை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு சும்மா இருக்கணும்.
ம்.
தலை உச்சியில இப்ப நிலைச்சு இருக்கணும் அப்படியே.
ம். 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 ம்.
புரியுதா? இப்ப வந்து அங்க கீழே இருந்த பவர் வந்து இப்ப மேல வந்து அப்படி இன்னும் நின்றுச்சு.
ம்.
அப்படி நின்னதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா, அந்த பவர் வந்து உடம்பு பூரா பரவுதுன்னு நினைச்சிட்டு அதை நினைச்சுக்கோ.
ம். ம்.
தலை உச்சியில இப்ப 2 நிமிஷம் இருந்தீங்கள, தலை உச்சியில 2 நிமிஷம்
ம்.
இருந்ததுக்கு அப்புறம் இப்ப அந்த அந்த பவர் வந்து அதிகமாயிருச்சு. உண்மையிலேயே உனக்கு தெரியாது, ஆனா அதிகமாயிருச்சு.
ம்.
குரு சொல்ற நம்பு, அதிகமாயிருச்சு.
ம்.
அது 5 மடங்கா இருக்கலாம், 10 மடங்கோ அதிகமாயிருச்சு இப்போ.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப உடம்பு பூரா நினைச்சுக்கோ. அதாவது வந்து அந்த பவர் தலை உச்சியில இருக்கிற பவர் வந்து இப்ப உடம்பு பூரா பரவுதுன்னு இப்ப உடம்பு நினைச்சுக்கிட்டா போதும்.
ம்.
தலை உச்சந்தலையில இருந்து உடம்பு அப்படின்னு நினைச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ம்.
உடம்பு பூரா நினைச்சுன்னா உனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்கா பரவிக்கும். இப்ப தலையில தண்ணி ஊத்தினா அப்படியே அப்படி வலியுது இல்ல, தலையில தண்ணி ஊத்தினா அப்படியே வலியுமா வலியாதா?
ஆமா சார்.
அதே மாதிரி இந்த பவர் வந்து உடம்பு பூரா அப்படியே பரவுதுன்னு நினைச்சுக்கோ. இவ்வளவுதான். நினைச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் திரும்பவும் தலை உச்சியை நினைச்சுக்கோ. தலை உச்சி நினைச்சிட்டு அப்படியே அமைதியா இரு. ஒரு நிமிஷம் அமைதியா திரும்பவும் இருந்துட்டு அது மாதிரி இருந்துட்டு இப்ப நீ உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு. ஒன்னு சொல்லு, ஏதோ ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனையா, என்ன பிரச்சனை உனக்கு உடம்புல?
எனக்கு உடம்புல வந்து அதான் சார், வயசானவங்க மாதிரி இருக்கேன் சார். எனக்கு அந்த டெஸ்டிஸ் கீழே இறங்கிருச்சு சார், இதைப்பை.
சரி, அது இப்ப சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்க ஒரு பிரச்சனை இருக்கு, வலி இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இந்த பயிற்சி கரெக்டா பண்ணிட்டு உடனே முத நாளே சொல்லாத, முத நாள் பயிற்சியை கரெக்டா கத்துக்கிட்டு கரெக்டா செய்யறமான்னு மட்டும் பாரு. ஒரு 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 வாரம் ஆகலாம், ஒரு வாரம் கூட ஆகலாம். இந்த கரெக்டா பயிற்சி செய்யறதுக்கு ஒரு வாரம் 5 நாள் கூட ஆயிடலாம். பயிற்சி கரெக்டா பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இது மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த கரெக்டா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஷார்ப்பா இருக்கிறப்ப நீ எப்படி இருக்க, ஷார்ப்பா பவரா இருக்க, பவரா ஃபுல் பவர் தெரியுது, நல்லா இருக்கு, பவர் இருக்கு, அந்த பவர் தெரியும் உனக்கு. அப்ப வந்து நீ நினைக்கிற அந்த இப்ப விதக்காயிலையோ எங்கேயோ உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அங்க வலி இருக்கு, ஏதோ ஒண்ணு வலி பிரச்சனை இருக்கு, அது சரியாகும்னு நினைச்சா உடனே சரியாயிடும். இப்ப புரியுதா உனக்கு? சரியாயிடும். அதே மாதிரி தலையில ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோ, தலையில ஏதோ நரம்பு வலிக்குதுன்னு வச்சுக்கோ, அது கழுத்துல ஒரு நரம்பு வலிக்குது அப்படின்னா அந்த வலி சரியாகட்டும், நல்லா அந்த நரம்பு புதுசாகட்டும், அந்த அந்த இடம் புதுசாக. இப்ப தண்டு உடம்பே வச்சுக்கோ, தண்டு உடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா தண்டு உடம் வந்து தண்டு உடம் புதுசாகணும், தண்டு உடம் நல்லா புதுசாகணும், நல்லா ஸ்ட்ராங் ஆகணும், ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கோ. நினைச்ச உடனே அது சரியாயிடும். புதுசாகணும், நல்லா ஸ்ட்ராங் ஆகணும்னு நினைக்கிறேன், உறுதியா நினைக்கிறேன், உறுதியா நினைக்கணும், ஸ்ட்ராங்கா அப்படிங்கும்போது கண்டிப்பா அது சரியாயிடும். அவ்வளவுதான்ப்பா. நீயே சரி பண்ணிக்கலாம், நீ வேற எங்கேயும் போக வேண்டாம். மாத்திரை சாப்பிடுற மாதிரி தான் கண்டினியூ பண்ணிக்கோ, அதை இப்போ உடனே நிறுத்த வேண்டாம், அதை அப்படியே கண்டினியூ பண்ணி இந்த முயற்சியும் பண்ணி சரி பண்ணிக்கோ. இது திருப்பி திருப்பி சரி பண்ண சரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் மாத்திரை தேவைப்படாது.
சரி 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 சார்.
ஏன் இதை முதல்ல பண்ணி சரி பண்ணிக்க, அவ்வளவுதான். அப்புறம் வந்து இன்னொரு அந்த மூச்சு பயிற்சி சொன்ன மாதிரி அதையும் அதே மாதிரி பண்ணு. அதை பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் சரியாயிடும். அந்த மூச்சு பயிற்சி நீ செஞ்சாவே, இப்ப தீட்சைன்னு சொன்னல, தீட்சையை வாங்கிக்க. அது வந்து எவ்வளவு கொடுக்க முடியுமோ கொடுக்க சொல்றேன். வந்து 200 கொடுக்க முடியுமா கொடுங்கப்பா. அதாவது ஃப்ரீயா கொடுக்காம ஏதோ 100 200 300 இப்படி ஏதாவது கொடு, 500 கொடு அப்படிதான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. ஃப்ரீயா கொடுத்தா அதுக்கு மாதிரி மதிப்பு இல்லை. இப்ப அஸ்வினி முத்திரை வந்து ஃப்ரீயாவே நம்ம யூடியூப்ல போட்டுட்டோம் தெளிவா. மேற்கொண்டு விளக்கமும் நான் ஃப்ரீயா தான் சொல்றேன். இப்ப சொன்னா இல்லையா, ஃப்ரீயா தான் சொல்றேன். ஆனா இந்த ஒரு தீட்சை மாதிரி கொடுக்கணும் இல்லையா, ஒரு மூச்சு பயிற்சி சொல்லி தரோம் இல்லையா, இதுக்கு மட்டும் ஏதோ ஒரு காணிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. அப்படிங்கும்போது அந்த பயிற்சி நீ இந்த மூச்சு பயிற்சி செய்யும் போது, இந்த மூச்சு பயிற்சி செஞ்சு முடிச்ச உடனே எல்லாமே சரியாயிடும்.
சரி சரி.
உன்னுடைய பிசினஸ், உன்னுடைய வருமானம், கடன் பிரச்சனை, உனக்கு பாதுகாப்பு, உனக்கு சந்தோஷம், சுகம், ஒரு ஒரு பவர், நாள் முழுவதும் நல்லா பவரா இருப்ப. அப்படியே உடம்பே இரும்பு மாதிரி பவரா மாறிடும்.
ம் ம் ம்
சிவனே உனக்குள்ள வந்துடுறாரு. சிவனே கடவுளே உனக்குள்ள அவருடைய சக்தி பவர் எல்லாம் 100க்கு 100 பவர் உனக்குள்ள வந்துடுது.
ம்
அந்த மாதிரி அந்த மூச்சு பயிற்சி ஒரு 2 நிமிஷம் பண்ணும். கொஞ்ச நேரம் உன்னால எவ்வளவு முடியுதோ பண்ணு. ஒரு நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் பண்ணு போதும்.
ம். சரி சரி.
அது ரொம்ப ஈஸி தான். அதை பண்ணு, யாரு வேணாலும் செய்யலாம். இந்த பயிற்சியில யாரு வேணாலும் செய்யலாம்.
ம்
படிக்காதவங்க ஒண்ணுமே தெரியாதவங்க கூட செய்யலாம். புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும்.
ம்
புரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும். சினிப்பாட்டு என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணு. அப்படி பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் அதுல வந்துடுது.
ம்
சரியா?
ம் ம்.
ஓகே.
சார் அந்த மருந்து சொன்னீங்க, அந்த மருந்து எவ்வளவு சார்?
அது வந்து நீங்க வாங்கி சாப்பிடுங்க, அப்புறம் பேசிக்குவோம். மருந்து உங்களுக்கு ஃப்ரீயா தரேன்.
சரி சார்.
டோட்டலா எல்லாம் சேர்த்து முடிஞ்சா ஒரு 500 அனுப்பிச்சு விடுங்க.
ம்.
ஒரு 500 மட்டும் அனுப்பிச்சு விடுங்க. மருந்து அட்ரஸ் கொடுத்துருங்க, நான் மருந்து அனுப்பிச்சு விட்றேன்.
ஓகே, மருந்து 300 ரூபாயா சார்?
நீங்க ஒரு அமௌண்ட்டு இப்போ அந்த கொடுக்குறவங்க அவங்க சொல்ல முடியாது. அதே மருந்து 5000 கூட கொடுக்குறாங்க. நீங்க ஒன்றும் சிரமப்படுறீங்கன்னு தான் உங்களுக்கு அந்த மாதிரிலாம் காசு கண்டிஷனா கேட்கல.
சரி சரி.
இப்போ தீட்சை கொடுக்கறதுக்கு 1000 ரூபா தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
1000 ருபீஸ் சொல்றேன். ஆனா உங்களுக்கு தான் 200 ரூபா கொடுங்க அப்படின்னு.
ம் ம் ம்.
புரியுதா? அவங்க முடியலன்னா என்ன பண்ண முடியும்? அவங்க ரொம்ப முடியாத நிலைமையில இருந்தா அவங்க கிட்ட போய் எப்படி கேட்க முடியும்?
Okay okay okay.
இதே தீட்சைக்கு ஒருத்தர் தீட்சை வாங்கிட்டு நேர்ல வந்து வாங்கிட்டு போனாரு.
ம்.
நேர்ல வந்து வாங்கிட்டு போனாரு. அவரு 10,000 ரூபா கொடுத்துருக்காரு. அவரா கொடுத்தாரு,
சரி சரி சரி.
10,000 ரூபா கொடுத்தாரு. சரின்ட்டு நான் ஒன்னும் சொல்லல. அது மாதிரி அவங்ககிட்ட இருக்கு கொடுக்குறாங்க.
ம்
அவங்க கிட்ட ஒரு விருப்பம் இருக்கு, அவங்களுக்கு கொடுக்கணும்ட்டு கொடுக்குறாங்க.
ம்
சரியா? உனக்கு எவ்வளவு முடியுதோ அதை மட்டும் கொடு. 500 மட்டும் நீ ஜிபே பண்ணு.
ம்.
உனக்கு வந்து மருந்து அட்ரஸ் கொடு, நான் மருந்து அனுப்பிச்சு விட்றேன்.
சரி சார்.
உனக்கு ஏதாவது சந்தேகம்னாலும் எந்த சந்தேகம் இருந்தாலும் உடனே வாட்ஸ்அப்ல கேளு, உனக்கு ஆன்சர் பண்றேன்.
ஆ okay sir, okay sir.
ஆக மொத்தம் நீ வந்து நல்லா தைரியமா இரு, பயப்படாத.
சரி சார்.
நீ தைரியமா இருந்தாவே நோய் குணமாயிட்ட மாதிரி.
சரி சரி சரி.
எல்லாம் நல்லதுன்னு நினைச்சுக்கோ, எல்லாமே நல்லது. பழசெல்லாம் மறந்துடு, பழைய விஷயங்கள் எல்லாம் மறந்துடு.
ம்
எதிர்காலத்தை பத்தி நீ பயப்பட வேண்டாம், எதை பத்தியும் பயப்பட வேண்டாம், தைரியமா இரு.
ம் ம்.
எதிர்காலத்தை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். நீ நிகழ்காலத்துல நம்ம என்ன ரொட்டீனா என்ன செய்யறோம், இன்னைக்கு என்ன செய்யறோம், என்ன முயற்சி பண்றோம் அப்படிங்கிறதுல தெளிவா இரு, தெளிவா முயற்சி பண்ணு. கண்டிப்பா உனக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கும், அதுல மாற்றமே இல்லை.
சரி சார், சரி sir. Okay sir, okay sir.
சிவனே வந்துடுறாரு, கடவுளே உங்களுக்குள்ள வந்துடும் போது இந்த கெட்டதெல்லாம் வெளியே ஓடிடுப்போ. நீ சொல்றதுல பிரச்சனை, வலி, நோய், அது இதுன்னு சொல்றீல, என்னமோ அது இருக்கு அது இருக்குது, எல்லா கெட்டதுமே ஓடி போயிடும்.
ம் ம். ஆமா சார், ஆமா சார். சரி சரி, ஓகே சார்.
சிவன் வந்துடுவார், நல்லது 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 உனக்குள்ள வந்துடும், கெட்டது பூரா வெளியே ஓடிடும்.
ம் ம். Okay sir.
அவ்வளவுதான். அது வந்து சந்தோஷமா திருப்தியா சுகமா நல்லா இருப்ப.
அது வந்து மக்கள் பூரா அந்த கவலை பிரச்சனை இதே தான் போட்டு உலட்டிக்கிட்டு அதே ஆசை போட்டுக்கிட்டு இதே அதுலயே தான் உழண்டுக்கிட்டு கிடக்குறாங்க.
ஆமா சார், எல்லாருமே இப்படிதான் சார் ஸ்டக் ஆகிட்டு இருக்காங்க.
ஆமா, அதனால நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க. தெளிவு வந்துட்டாவே, தெளிவா புரிஞ்சுட்டாவே, என்னங்கிறது புரிஞ்சுட்டாவே உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும், உங்களுக்கு வெற்றி வந்துடும். அது தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. தொடர்ந்து ஒரு உறுதியா முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா வெற்றி வரும்.
சரி சார். Okay okay sir.
அதுதான் ஒரு வழிகாட்டுதல். அதுதான் குருன்னு சொல்றோம். குருன்னா அவங்க ஒரு ஆசிரியர், ஒரு வழிகாட்டுறாங்க, நல்ல வழி, சரியான பாதையை காட்டுறாங்க, அதுல நம்ம போகிறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ம் ம் ம். சரி sir, okay sir.
Thank you thank you thank you.
ம், thank you sir.
அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க, ஒரே ஒரு லைக். எனது அருமையான நண்பர்களே, இந்த ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அஸ்வினி முத்திரையை பற்றி ஒரு வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஒரு அஸ்வினி முத்திரையை பற்றி ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு 100க்கு 100 தெளிவாக புரியும். இது வரைக்கும் ஒரு நண்பர் கேட்டாருன்னு அவர்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசியிருந்தேன். இதுக்கப்புறம் இந்த வீடியோவில் இன்னொரு நண்பர் அஸ்வினி முத்திரையை பற்றி கேட்டார். அவர்கிட்ட நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறதையும் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நல்லா 100க்கு 100 தெளிவாக புரியும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
பண்றதுனால என்ன அப்படின்னு கேட்கறதுக்காக கால் பண்ணேன்.
கரெக்டாக பண்ணணும். கரெக்டாக பண்ணுனீங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
சரி சரிங்க.
உங்களுடைய ஆற்றல் வந்து அதில் வந்து என்ன நடக்குதுன்னா,
ம்
உங்கள் ஆற்றல் வந்து அப்படியே குவியுது, ஷார்ப்பாக
ம்
ஆகுது, அங்கங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படி நிறுத்தி ஒரே இதில் நிறுத்துறோம். முதுகு தண்டுவடத்தின் முதுகு தண்டின் முதுகு தண்டுவடத்தின் கீழ்ப்பகுதி.
ம்.
கீழ்ப்பகுதினாவே மூலாதாரம், மூலாதாரத்தை தான் குறிக்குது.
ஆ ஆமாம். ம்
அதாவது எண்டு, கடைசி முனை. இந்த முதுகெலும்பு, முதுகு தண்டு, முதுகு தண்டு, முதுகு தண்டு, முதுகு தண்டுவடம் எல்லாம் ஒண்ணுதான்.
ம் ம்
முதுகு தண்டோட கீழ்ப்பகுதின்னு சொன்னாவே அந்த லாஸ்ட் பகுதியில அதான் மூலாதாரம்.
ம்.
அதுதான்
சரி சரிங்க.
மூலாதார குளம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த எனர்ஜி ஃபுல்லா அங்க தேங்கி இருக்கும். அது அப்படியே செலவாகிட்டே இருக்கும், செதறிக்கிட்டே இருக்குமே தவிர திருப்பி ஒரு ப்ரொடக்ஷன் உற்பத்தி ஆகிறது இல்லை.
ம் ம்.
நம்ம வந்து இப்ப அந்த மூலாதாரம் அல்லது முதுகு தண்டுவடத்தின் கீழ்ப்பகுதி அங்க மனசை வச்சுக்கிறோம்.
சரி சரிங்க.
அந்த மனசை வந்து அங்கேயே நிறுத்தி வைக்கிறோம்.
ம்
அந்த மனசு வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருந்தாதான் அங்க நிக்கும். அதாவது ஒண்ணு வந்து நம்ம பழக்கப்படுத்தணும், நல்லா பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அந்த ஞானத்தை அப்ளை பண்ணணும். அங்க வந்து எல்லாமே இருக்கு, அங்க எல்லாமே இருக்கு, சிவனே இருக்கிறாரு, அந்த மூலாதாரத்துல சிவனே இருக்கிறாருன்னு நம்ம நினைக்கணும். இருக்கிறார், உண்மையிலே மறைஞ்சிருக்காரு.
நம்பணும்.
நம்புறதில்ல, நம்ம தெரியாதுல்ல, இப்ப கண்ணுல பார்க்க முடியல. இப்ப காத்து இருக்குதுன்னா நம்புறோம், காத்து அடிக்கிறத வச்சு நம்புறோம், காத்து இருக்குங்கிறத உணர்றோம். சூடான காத்து வீசுது, வெயில் அடிக்கும் போது சூடா அடிக்குது, ஒரு மழை பெய்யும் போது ஜில்லுன்னு காத்து அடிக்குது. அப்ப நம்ம காத்து இருக்குதுங்கிறத உணர்றோம். ஆனா கண்ணால பார்க்க முடியாது. அதே மாதிரிதான் இப்ப நம்ம அந்த சிவனை வந்து நம்ம உணர்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. பழக்கப்படுத்தி மனசை அங்கேயே நிறுத்தி, கவனத்தை அங்கேயே நிறுத்தி நிறுத்தி பழகி அங்க இருக்கிறான்னு ஃபர்ஸ்ட் அடிப்படையை நம்புறதுதான்.
சரி சரிங்க.
இப்ப இருக்குதுங்கிறத நம்பும் போதுதான் அது அடுத்த ஸ்டெப் வைக்க முடியும். நீ நம்ப மாட்டேன்னா நீ அங்க அவ்வளவுதான் முடிஞ்சது. கடவுளே இல்லங்கிறான், கடவுளே இல்ல இல்லங்கிறான். அப்ப அவன் எங்க போய் அதை தேடவே மாட்டான். கடவுளை வழிபடவும் மாட்டான், தேடவும் மாட்டான். கடவுளே இல்ல இல்ல கிடையாது, கடவுள்னு ஒண்ணு இல்லவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டே இருக்க வேண்டியது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவன் எந்த முயற்சியும் பண்ண போறது இல்ல, இல்லன்ட்டு முடிச்சுட்டான், முடிஞ்சு போச்சு. ஆனா நம்ம கடவுள் இருக்குதா இல்லையான்னு தெரியலன்னு சொன்னாக்கா இருக்குதுப்பான்னு சொல்லலாம் விளக்கம். நம்பு, அடிப்படை ஃபர்ஸ்ட் நம்பு, இருக்கிறாரு நம்பு, நம்பி நீ முயற்சி தொடர்ந்து முயற்சி பண்ணும் போது திடீர்னு அதை உணர்வ, இருக்கிறாருங்கிறத. புரியுதா? இருக்கிறாருங்கிறது திடீர்னு தான் நீ உணர முடியும். அது முயற்சி பண்ணணும், தொடர்ந்து முயற்சி பண்ணணும், நம்பிக்கையோட. 100க்கு 100 தான். அதுவும் 100க்கு 100 நம்பிக்கை வச்சுட்டு 100க்கு 100 100க்கு 100 தைரியமா முயற்சி பண்ணும் போது நீ திடீர்னு உணர்வ.
சரி சரிங்க.
புரியுதா? இப்ப வந்து என்ன சப்ஜெக்ட் நான் நம்ம சொல்ல போறது, இப்ப அந்த தண்டுவடத்தின் கீழ்பகுதி, தண்டுவடம், தண்டு, முதுகு தண்டு, அதனுடைய கீழ்பகுதியை நீங்க நினைக்கிறீங்க, அவ்வளவுதான்.
சரி சரிங்க.
ஆட்டோமேட்டிக்கா மூலாதாரத்துக்கு போயிடும். அது ஒன்றும் மூலாதாரத்தை நினைக்கணுங்கிறதுல என்னை பொறுத்த வரைக்கும் முதுகு தண்டை, முதுகெலும்பு இருக்கிறது நம்புற, முதுகு தண்டு இருக்கிறது நம்புற, அதனுடைய கீழ்பகுதி நினைச்சுக்கோ. அங்க வந்து சிவன் இருக்காரு, அங்க வந்து எல்லாமே இருக்கு. உனக்கு தேவையான ஆற்றல், போதுமான ஆற்றல், போதுமான பவர், போதுமான சக்தி அங்க இருக்கு. நம்முடைய எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணக்கூடிய, நம்முடைய எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அங்க பவர், ஆற்றல் அங்க இருக்கு. ஃபுல் பவர், போதுமான ஆற்றல் இருக்கு அப்படின்னு நம்ம நம்பணும். அப்ப அதை நம்ம நினைக்கிறோம். நினைக்கும் போது மனசு அப்படியே நிக்கும். அப்ப வந்து அங்க சிவனே இருக்கிறார், எல்லாமே இருக்குன்னா சிவனும் இருக்காரு, எல்லாமே இருக்கு. புரியுது உங்களுக்கு? அப்ப சிவன் என்ன அர்த்தம்? அவர் நம்புறோம், இருக்கிறார் நம்புறோம். அப்ப என்ன அர்த்தம்? சிவன் இருக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார்.
புரியுது? எல்லாம் அவர் பாத்துக்குவாருன்னா அப்புறம் சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷம் வந்துருது, அவ்வளவுதான். அப்போ நீ என்ன செய்யணும், அந்த இடத்துல மனசு நிறுத்துற. மனசுனா என்ன? கவனம். உன்னுடைய கவனத்தை கொண்டு போய் அங்க நிறுத்திட்ட. அங்க எல்லாமே இருக்கு, சிவனே இருக்கு, நம்ம போதுமான ஆற்றல் எல்லாமே இருக்கு அப்படின்ட்டு என்ன பண்ற, அங்க அப்படியே சும்மா இருக்கு. எல்லாமே இருக்குதுன்னா அப்ப சும்மா தானே இருக்கணும்.
ஆமா ஆமா.
எல்லாம் அவர் பாத்துக்கிறாரு, இருக்கிறாரு, எல்லாம் பாத்துக்கிறாரு, அங்க எல்லா பவரும் இருக்கு, எல்லாமே இருக்குதுன்னா அப்ப என்ன செய்யணும்?
அவர்
சும்மா தான் இருக்கணும். அந்த தண்டு வடத்துல கவனத்தை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு அப்படியே நீ சும்மா இருக்கணும், ஒண்ணும் செய்யக்கூடாது, சும்மா இருக்கிற. சரியா? சும்மா இருக்கிறதுல அப்படியே தொடர்ந்து சும்மாவே இருக்கிற, அப்படியே அங்க அந்த தண்டுவடத்திலேயே, தண்டுவடத்தின் கீழ்பகுதியில நிலைச்சு இருக்கிற பொறுமையா. மனசு அங்க நிக்குது, நீ பொறுமையா சும்மா இருக்கிற, சும்மாவே இருக்கிற, சும்மா இருக்கிறது அப்படி நிலைச்சு இருக்கிற, அந்த தண்டுவடத்திலேயே நிலைச்சு இருக்கிற. அங்க வந்து எல்லா ஆற்றலும் இருக்கு, சிவனும் இருக்கிறாரு, நீ அங்க நிலைச்சு அப்படியே சும்மா இருக்கிற, நிலைச்சு இருக்கிற பொறுமையா. பொறுமைக்கு என்ன அர்த்தம்? பொறுமைனா நிலைச்சு இருக்கிறது. அதாவது பொறுமைனா எல்லை இல்லாத பொறுமைனா எங்கேயும் போற அவசரம் இல்லாம பொறுமையா இருக்கிறோம். பொறுமை என்னன்னா எங்கேயும் போற அவசரமே இல்லை, அப்படியே நிக்கிறேன் அப்படின்னு எல்லை இல்லாத. அப்ப அந்த பொறுமைனா நிலைச்சு இருக்கிறது. அப்ப நீ தண்டு வடத்துல இப்ப நிலைச்சு இருக்கிற, தண்டு வடத்தின் கீழ்பகுதியில நிலைச்சு மனசு அப்படியே கவனம் அப்படியே நிக்குது. அந்த மாதிரி நிறுத்தி வச்சுட்டு இவ்வளவு நாலேஜ் அப்ளை பண்ணணும். அப்பதான் மனசு அங்க நிக்கும். மனசு கரைஞ்சிரும். அதாவது மனசும் கட்டுப்பாட்டுல இருக்கு இப்போ. அப்ப வந்து நீ அந்த மனசை அங்க நிறுத்தி வச்சுட்டு இப்ப ஆசனாவை வந்து ஒரு 15 தடவை சுருக்கி வை. 10 தடவை உனக்கு எவ்வளவு முடிவு தோணுதோ செய்ய, போதும் போதுங்கிற அளவுக்கு செய்ய. ஒரு 15 தடவை சுருக்கி சுருக்கி விரிக்கிற. அதுக்கப்புறம் 15 தடவை சுருக்கி விரிச்சுட்டு அப்படியே சுருக்கி பிடிச்சுக்கிற. சுருக்கி பிடிச்சுக்கிட்டு இப்ப கவனம் வந்து எங்க இருக்க? தண்டுவடத்தின் அந்த கீழ்பகுதியில் நிலைச்சு அப்படியே கவனம் அங்கேயே மூலாதாரம் அங்க அப்படியே இருக்கு. தண்டுவடத்தின் கீழ்பகுதியில அப்படியே கவனம் அப்படியே நிக்குது. அப்ப 15 தடவை சுருக்கி விரிக்கும் போது அப்படியே லேசா அப்படி பறக்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கும். அந்த இடத்துல ஒரு உணர்வு மாற்றம் கிடைக்கும். தொடர்ந்து பண்ணும்போது நீங்க ஒரு மாற்றம் உணர்வீங்க. அதுதான் சொல்லிடுறேன் இப்ப. அப்ப அந்த மாதிரி ஒரு மாற்றம் வரும்போது அப்படி நிறுத்தி வச்சுட்டு இப்ப சுருக்கி விரிக்கிற 15 தடவை சுருக்கி விரிச்சதுக்கு அப்புறம் அப்படியே சுருக்கி பிடிச்சுக்கிற. சுருக்கி பிடிச்சுக்கிட்டு என்ன பண்ற, இப்ப மூச்சை வந்து மூக்கு வழியா காத்தை இழுக்கிற, மூச்சை இழுத்து ஹோல்டு பண்ற. அங்க சுருக்கி பிடிச்சுக்கிட்ட இப்ப மூச்சை இழுத்து ஹோல்டு பண்ற. அப்படி மூச்சை இழுத்து ஹோல்டு பண்ணிக்கிட்டே இப்ப அங்க நிலைச்சிருந்த கவனம் வந்து கவனம் அங்க இருக்கிற சிவன் அல்லது அங்க இருக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் ஒண்ணுதான், எல்லாமே ஒண்ணுதான். அங்க வந்து அங்க இருந்த கவனம்னு வச்சுக்குவேன் அல்லது சிவன் வச்சுக்கோ. இப்ப அங்க இருந்த கவனம் அங்க இருந்த சிவன் என்ன பண்ணுது, இப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க மேல நினைச்சோன்னு வந்துரும். எங்க எங்க நினைச்சாலும் உடனே போகக்கூடிய, ஏன்னா உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, அதனால கட்டுப்பாட்டுல இருக்கு, அப்படி நிக்குது. அப்ப வந்து நீங்க தலை உச்சிக்கு நினைக்கிறீங்க. இப்ப மூச்சு இழுத்து ஹோல்டு பண்ணிக்கிட்டு அந்த கவனம் இப்ப தலை உச்சிக்கு போயிருது. அதாவது அங்க கீழே இருந்த சிவன் இப்ப என்ன பண்றாரு, மேல தலை உச்சிக்கு போயிட்டாரு. அவ்வளவுதான். எல்லாம் ஒண்ணு அர்த்தம் ஒண்ணு. எப்படி உங்களுக்கு முடியுதோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. கவனத்தை மேல வச்சாலும் சரி, தலை உச்சியில இல்ல கீழே இருந்த சிவன் இப்ப மேல வந்துட்டாருன்னு நினைச்சிட்டாலும் சரி, அல்லது கீழே இருந்த குவிஞ்சிருந்த அந்த ஆற்றல், அந்த பவர் வந்து மேல வந்துருச்சு.
சரி, சரிங்கய்யா. ம். ம்.
அது சிவன் சொன்னாலும் சரி, அல்லது ஷார்ப்பா இருக்கக்கூடிய கவனம்னு சொன்னாலும் சரி, அல்லது வந்து ஃபுல் பவர், போதுமான பவர்னு நினைச்சாலும் சரி, எப்படியோ ஒண்ணு, சக்தின்னு நினைச்சாலும் சரி, ஆற்றல் எப்படியோ ஒண்ணு, ஏதோ ஒரு பவர், ஏதோ ஒரு சிவம், அல்லது வந்து ஏதோ ஒரு கவனம், அந்த கவனம் வந்து மேல வந்துருச்சு.
ம். ம். சக்தி. ம். சரி, சரி. புரியுதுங்க. ம். ம்.
இப்ப நினைச்சுக்கிறேன் அங்க இப்ப தலை உச்சியில போயிட்டு அப்படியே நிலைச்சிருக்கிற பொறுமையா 2 நிமிஷம் அங்கேயே இருந்துகிட்டு, அந்த தலை உச்சியிலே இருந்துகிட்டு இப்ப மூக்கு வழியா இழுத்த காத்த வந்து இப்ப வாய் வழியா வெளியே விட்டுற,
ம். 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 வாய் ஓகே, ஓகேங்க.
இஸ்ன்னு இஸ்ன்னு விட்டுற.
ம். ம்.
அப்ப வந்து பல்ல லேசா கடிச்சுக்கோ, பல்ல லேசா கடிச்சிட்டு நாக்கெல்லாம் மடிக்க வேண்டாம், ஒன்னும் செய்ய வேண்டாம், பல்ல மட்டும் லேசா இப்படி கடிச்சிட்டு பல்லு சந்து வழியா அப்படியே காத்த வந்து இஸ்ன்னு வெளியே விட்டுற.
ம். ம். ம்.
அதே மாதிரி இப்ப அந்த தலை உச்சியில இப்ப கவனம் நிக்கணும் அப்படின்னு நிறுத்தி வச்சிடணும்.
சரி, சரிங்க.
அங்க நினைச்சுக்கிட்டே இப்ப இதெல்லாம் செய்யணும்.
ம்.
அப்புறம் அந்த கீழே சுருக்கி பிடிச்சிருந்தோம்ல, அதையும் ரிலீஸ் பண்ணிடணும்.
சரி, சரிங்க. ம்.
கீழே சுருக்கி பிடிச்சிருந்தோம்ல, அதையும் ரிலீஸ் பண்ணி விட்டுறீங்க.
ம். ம்.
இப்ப என்ன பண்றீங்க, இப்ப இந்த ஒரு 2 நிமிஷம் தலை உச்சியிலேயே அப்படியே இருங்க.
சரி, சரிங்க.
இதெல்லாம் முடிஞ்சு காத்த வெளியே விட்டுட்டீங்க.
ம்.
காத்த வெளியே விட்டதுக்கு அப்புறம் இப்ப வந்து தலை உச்சியிலேயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே அப்படி சும்மா இருங்க.
ம்.
அங்கேயே சும்மா பொறுமையா சும்மா இருக்கணும்.
அமைதியா. ம். சரிங்க.
அப்படியே நிலைச்சு இருக்கிறீங்க, அப்படியே சும்மா அப்படியே தலை உச்சியிலேயே கவனம் அப்படியே இருக்கிறீங்க.
ம். சரிங்க.
இப்ப அங்க சிவன் அங்க இருக்க, அப்படியே சிவனை நினைச்சுக்கிட்டு அப்படியே சும்மா, நீங்க ஒண்ணும் செய்யக்கூடாது. இப்ப இதுல வந்து நீங்க ஒண்ணுமே செய்யக்கூடாது, செய்யறது இது மட்டும்தான்.
ஆ. ம். சரி, சரிங்க.
இது செய்யறதுக்கு நல்லா பழகிங்க, பழக பழக வந்துரும்.
ம்.
இது கரெக்டா செய்யறதுக்கு பழகிக்கிங்க.
சரிங்க.
பழகுனதுக்கு அப்புறம் நீங்க வந்து தலை உச்சியில இப்ப சிவன் இருக்காருன்னா நீங்க ஒண்ணுமே செய்ய, சும்மா இருக்கணும் அப்படியே.
ஆ.
எல்லாம் அவர் தலை உச்சியில இருக்கிறாரு, எல்லாம் அவர் பாத்துக்கிறாருல்ல.
ம்.
நீ என்ன செய்யணும், சும்மா இருக்கணும்.
ஆமா.
நீ ஒண்ணுமே செய்யக்கூடாது, எல்லாம் அவர் பாத்துக்கிறாரு இப்ப.
ம்.
அதனால நீ ஒண்ணுமே செய்ய, சும்மா இருக்கிற அப்படியே அவர் கவனத்தை நினைச்சிட்டு அப்படியே சும்மா இருக்கிற, அவ்வளவு.
சரி. ம். சரிங்க.
சும்மா இருந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு சும்மா இருந்து முடிச்சுட்டு இப்ப தலை உச்சியில இருக்கு பவர் இருக்கு இப்போ ஃபுல்லா.
ம். ம்.
அப்ப வந்து உடம்பு பூரா பரவுதுன்னு நினைச்சுக்கோ.
ம்.
இப்ப தண்ணி எடுத்து தலையில ஊத்துறோம்னு வச்சுக்கோ, அப்படியே வலியும்ல.
ம். ஆமாய்யா, ஆமாய்யா.
தண்ணி எடுத்து தலையில ஊத்துனா அப்படியே வலியும்ல. அது மாதிரி இப்ப பவர் வந்து இப்ப உச்சியில் இருக்கிற பவர் வந்து உடம்பு பூரா பரவுதுன்னு நினைச்சுக்கோ.
ம்.
உடம்பு அப்படி டோட்டலா அப்படியே உடம்பு பூரா பரவுதுன்னு நினைச்சுக்கோ.
சரி, சரிங்க.
அப்புறம் நினைச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அந்த உச்சந்தலை நினைச்சு கரெக்டா பண்ணினதுக்கு அப்புறம் தான், ஆரம்பத்துல எடுத்தோன்னே பண்ண முடியாது, ஒரு வாரம் பழகு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தலை உச்சி நினைச்சுக்கிட்டு இப்போ உனக்கு உடம்புல ஏதாவது ஒரு வலி பிரச்சனை அல்லது வேற ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், அடுத்தவங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை வலிக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை, அதை நினைச்சு சரியாகட்டும்னா உடனே சரியாயிடும்.
ம். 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 சரி, சரிங்க.
புரியுது உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
மனசு நல்லா நிக்கணும், ஷார்ப்பா இருக்கணும், பவரா இருக்கணும், ஷார்ப்பா பவரா.
சரி, சரி, சரிங்க.
அப்ப வந்து நீங்க அந்த பிரேயர் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உடனே நடக்கும், அது சரியாயிடும்.
ம்.
ஒரு ஒரு நிமிஷத்துல உடனே ஒரு செகண்ட்ல சரியாயிடும்.
சரி, சரிங்க.
அந்த இடம் ஸ்ட்ராங் ஆகணும், புதுசாகணும், அல்லது வந்து குணமடையணும், அந்த வலி இருக்கக்கூடாது, குணமடைஞ்சிடணும் நல்லா அப்படின்னு சொன்னா உடனே சரியாயிடும்.
ம். ம். ம்.
அல்லது வேறு எந்த ஒரு இதை நினைச்சு தொடர்ந்து அதுல பிரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலும் ஏதோ ஒரு லட்சியம் ஏதோ நடக்கணும்னு நினைச்சு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க குயிக்கா நடக்கும்.
ம். புரியுது. ம். புரியுது. ம்.
புரியுது புரியுதுங்க.
புரிஞ்சுட்டீங்களா? அவ்வளோதான், அவ்வளோதான் இந்த பயிற்சி.
ம். ம்.
அஸ்வினி முத்திரைங்கிறது இதுதான்.
சரி சரிங்க.
இப்ப என்னன்னா, அந்த தண்டுவடத்துல வந்து நீங்க நிலைச்சிருக்கும் போது, திரும்பவும் ஒரு பாயிண்ட் சொல்றேன், முக்கியமான பாயிண்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க.
ம். ம்.
இப்ப தண்டுவடம் இருக்கு, தண்டுவடத்தின் கீழ்பகுதி, அங்க வந்து சிவன் இருக்கிறாரு, போதுமான பவர் இருக்கு, சிவனும் இருக்கிறாரு, எல்லாமே இருக்கு, எல்லாமே அவர் பாத்துக்கிறார்.
ம். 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 ம்.
அப்படிங்கும்போது இப்ப தண்டுவடமா நம்ம மாற வேண்டியிருக்கு.
ம்.
நம்ம சும்மா தான் இருக்கிறோம், சும்மா இருக்கும்போது அதுவா மாறிடுவோம்.
ம்.
ஆனா இப்ப நம்ம சும்மா இருக்கணும், தண்டுவடமா மாறி இருக்கிறோம், தண்டுவடத்துல மறைஞ்சிருக்கிற சிவனா மாறி இருக்கிறோம்.
ஆ. ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
தண்டுவடத்துல மறைஞ்சிருக்கிற, மறைஞ்சுதான் இருக்காரு, மறைஞ்சிருக்காரு, நம்ம கண் தெரியல, ஆனா இருக்கிறாரு, நம்பணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அவரை உணர முடியும்.
ம்.
அவரை உணர்ந்து, அவரை நல்லா உணர்ந்து ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா, அவர் நல்லா ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ப வேண்டியது இல்லையா.
ஆ.
நல்லா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இருக்கிறாருன்ட்டு, நல்லா தெரிஞ்சு போச்சு இருக்கிறாரு, நல்லா உணவு ஃபீல் பண்ணிட்டீங்க.
ஆ. ஆ. ஆமாங்க. ஆ.
அப்படிங்கும்போது தண்டுவடத்துல இருக்கக்கூடிய சிவனா நீங்க மாறணும்.
ம்.
மாறி நீங்க அப்படியே நிலைச்சிருக்கணும், சும்மா இருக்கணும், அவ்வளவு.
ம்.
அந்த கடைசி கடைசி பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தீர்ந்து போச்சு.
சரி, சரி.
அந்த அஸ்வினி முத்திரனுடைய ரகசியம் முடிஞ்சு.
ம்.
இது மாதிரிதான் செய்யணும். சும்மா வந்து ஏனா தோணா செஞ்சா பலன் வராது, அப்புறம் அவங்க செய்ய மாட்டாங்க.
சரி, சரி.
இது மாதிரி கரெக்டா செய்யும் போதுதான் தொடர்ந்து அவங்க செய்வாங்க.
சரி.
அதனோட பலன் வந்து சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம். ம். சரி,
மற்றபடிலாம் அவங்க வந்து யாருமே செய்யறது இல்லை, முயற்சி எடுக்கிறது இல்லை.
சரி.
என்ன பலன் வராது, நம்ம சரியா செய்ய மாட்டோம்னு விட்டுறாங்க.
ம்.
நிறைய பேர் இது விட்டுறாங்க. அதனால சொல்றேன், கடைசி பாயிண்ட் அங்க இருக்கு.
ம்.
அங்க சிவன் மறைஞ்சிருக்காரு, அந்த சிவனா நீ மாறிடும், நீ சும்மா இருக்கணும்.
ம்.
அதாவது தண்டுவடம் இருக்கிறத உணர்ற, தண்டுவடமா மாறுற, தண்டுவடத்துல இருக்க மறைஞ்சிருக்க சிவனா மாறிடுற.
ம்.
அங்க பவர் இருக்கு, போதுமான பவர் இருக்கு.
ம்.
அந்த பவரா நீ மாறி நிக்கும் போது அந்த மனசு அப்படியே நிக்கும்.
ம். ம்.
அந்த மனசு நின்னாதான் உனக்கு அடுத்த ஸ்டெப்பு மேல கொண்டு போக முடியும், ஈஸியா அழகா கொண்டு போக முடியும். இல்ல அப்படின்னா மனசு நிக்க மாட்டேங்குது, அங்கிட்டு இங்கிட்டும் ஓடுதுன்னு சொன்னாக்க அப்புறம் பவர் எனர்ஜி செதறிடும்.
ம். சரி.
நம்ம அந்த மனச எனர்ஜி இருக்கிற எனர்ஜி கம்முன்னு அது பாட்டு கம்முனாவது இருக்கும்.
ம். ம்.
கம்முனாவது இருக்கிற அது பாட்டுக்கு மூலாதாரத்துல இருக்கிற எனர்ஜி என்ன பண்றோம், இப்ப மேல கொண்டு வந்து அப்படியே செதறி போற மாதிரி கசாம்சம் பண்ணிடக்கூடாதுல்ல.
ம்.
கரெக்டா பண்ணும்போது அந்த எனர்ஜி ஒரு 10 மடங்கு 10 மடங்கு அதிகரிச்சு தலை உச்சிக்கு போகுது.
ம்.
தலை உச்சிக்கு போய் ஷார்ப்பா அப்படியே நிக்கு, மனசு நிக்குது.
ம்.
அதுக்கப்புறம் நீ ப்ரேயர் பண்ணா ஒரு நிமிஷத்துல ஒரு செகண்ட்ல உன் காரியம் நடக்கும்.
ம்.
எதுவா இருக்கலாம், எந்த காரியம் வந்து நடக்கும்.
சரி, சரிங்க.
அவ்வளவு பவர் வந்துருது உங்களுக்கு. சரியா?
சரி, சரிங்க.
இப்ப உங்களுக்கு தெளிவாயிருச்சா?
ஆ, தெளிவாதான்யா இருக்கு.
இது நல்லா நல்லா வந்து ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுங்க, என்னென்ன சொன்னாங்க நல்லா ஞாபகம் வச்சுட்டு கரெக்டா
ம். ம். அதான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். ம்.
ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ, பண்ணிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you.
ம். ஆ சார் ஐயா, இது வேற ஏதாவது பண்ணணுமாய்யா? தியானம் இல்லை இதுவே போதுமா?
நீங்க வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, நீங்க வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.
சரி
வாட்ஸ்அப்ல நிறைய வரும், அதில் வச்சு புரிஞ்சுக்கலாம்.
சரி, அதில் ஹாய் அனுப்பிட்டுங்களா ஐயா உங்களுக்கு? ம்.
வாட்ஸ்அப் போட்டு விடுங்க. Thank you, thank you, thank you.
சரி. ஆ.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. அப்புறம் நண்பர்களே, மலேசியாவிலிருந்து ஒரு நண்பர் நம்முடைய வீடியோலாம் பார்த்துருக்காரு. நம்முடைய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப குழம்பி போய் என்ன செய்கிறதுனே தெரியாமல் ஒரு குழப்பத்திலேயே இருந்திருக்காரு. அப்புறம் நம்முடைய வீடியோலாம் பார்த்துட்டு 100க்கு 100 தெளிவாக ஆயிட்டார். அதனால் அவருக்கு 100க்கு 100 தைரியம் வந்துருச்சு. அவர் வந்து கடனாக கொடுத்த பணம் ஒரு 3 லட்சம், அதை திருப்பி வாங்க முடியாமல் ரொம்ப நாளாக ஒரு 5 வருடமாக சிரமப்பட்டிருக்காரு. அப்படிங்கும்போது இப்போ ஒரு தைரியம் வந்தோடனே அவர் வேண்டிக்கிறார். அதாவது வந்து இந்த பணம் வந்துட்டாக்க நான் ஒரு தொகையை வந்து காணிக்கையாக கொடுக்குறேன்னு அவராக வேண்டிக்கிட்டு முயற்சி பண்ணியிருக்கார். அதாவது தியானம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. தியானம் பண்ணி சொல்லிட்டார், சாமிகிட்ட சொல்லிவிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார், தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்படிங்கும்போது ஒரு வாரத்திலேயே அந்த அமௌண்ட்டு 3 லட்சம் திரும்ப வந்துருச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு அந்த காணிக்கையை அனுப்புகிறாரு. அவர் அனுப்பி இப்போ 2 மாதம் ஆகுது, அனுப்பிட்டார். அதனால் நண்பர்களே, நீங்கள் வந்து அந்த மாதிரி உங்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டிக்கிட்டு அது சரியானதுக்கப்புறம் கூட உங்களுக்கு காணிக்கையை அனுப்பலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. நான் வந்து மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.